ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இந்த உலகத்தில் ஒரு ஆணுக்கு கிடைக்கிற மிகப்பெரிய கிஃப்ட் என்னவென்றால், இந்த உலகத்தில் ஒரு ஆண் மகனுக்கு கிடைக்கிற மிகப்பெரிய கிஃப்ட் என்னவென்று கேட்டால் அல் மர்அத்து சாலிஹா, சாலிஹான பெண் தான், சாலிஹான மனைவி தான் இந்த உலகத்தில் ஒரு ஆணுக்கு கிடைக்கிற மிகப்பெரிய கிஃப்ட். சாலிஹான மனைவி என்றால் யாரு? தன்னை ஃபுல்லா மறைச்சிடணும், எந்த நேரமும் பயானுக்கு போகணும், எந்த நேரம் முசல்லாவில் உட்கார்ந்து திக்ர் செஞ்சுட்டு இருக்கணும். இந்த நிலையில தான் சாலிஹான மனைவி என்று ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்களா என்றால் இல்லை. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சாலிஹான மனைவி என்று யாரை சொல்கிறார்கள் தெரியுமா? இதா நவர்த்த இலைஹா சர்ரத்க, அவளை நீ பார்த்தால் அவள் உனக்கு மகிழ்ச்சியை தருவாள். கணவன் போய் மனைவியை பார்த்தால் அவனுக்கு மகிழ்ச்சி வர வேண்டும். இன்றைக்கு அந்த மகிழ்ச்சியை கணவன்மார் பெற்றுக் கொள்கிறீர்களா? பார்த்தவுடன் மகிழ்ச்சியை தரக்கூடிய நிலையில் பெண்கள் இருக்கிறார்களா என்றால் பெரும்பாலும் இல்லை. மகிழ்ச்சி என்பதை பெண்கள் இரண்டு வகையில் கொடுக்க வேண்டும். பார்த்ததும் மகிழ்ச்சி. முதலில் அந்த மகிழ்ச்சி முகத்தில் வர வேண்டும். பெண்ணுடைய முகத்தை, மனைவியுடைய முகத்தை பார்க்கும் போது கணவனுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய விதமாக பெண் தன்னுடைய முகத்தை வைத்திருக்க வேண்டும். இன்றைக்கு நிறைய பெண்கள் கணவன்மாரோடு கோபத்தோடு தான் இருக்கிறார்கள். வீட்டில் சின்ன சின்ன பிரச்சனை வந்தாலும் முகத்தை தூக்கி கொண்டிருப்பார்கள். சின்ன பிரச்சனைகள், கேஸ் முடிஞ்சிருக்கும், காசு தராம போயிருப்பார், கறி வாங்குறதுக்கு பணம் தரத்துக்கு மறந்துட்டு போயிருப்பார், அல்லது நம்ம கால் பண்ணிருப்போம், அவர் ஆன்சர் பண்ண மறந்திருப்பார். இப்படியான சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் கணவன் வீட்டுக்கு வந்தவுடனே கணவனுடைய முகத்தில் எரிந்து விழக்கூடிய நிலையில நிறைய பெண்கள் இருப்பதை பார்க்கிறோம். அதிலும் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஒரு ஆணை பொறுத்தவரையில் அவன் வெளி உலகத்தில் நிறைய டென்ஷனை சந்திக்கக்கூடியவன். ஆபீஸ்ல டென்ஷன், தொழில் செய்யக்கூடிய இடத்துல டென்ஷன், ரோட்ல அவன் மோட்டார் பைக்ல போனா கூட டிராபிக்ல டென்ஷன், இப்படி பல டென்ஷனோடு அவன் வீட்டுக்கு வரும்போது நம்முடைய வீட்டுல பிரச்சனை இருக்கும். அதற்காக வேண்டி வரக்கூடிய கணவனை கோபத்தோடு அவனை ஒழுங்கான முறையில் வரவேற்காமல் முகத்தை கடுகடுப்பாக வைத்திருக்கிற நேரத்தில் டென்ஷனாக வருகிற கணவனுக்கு உங்களுடைய முகத்தை பார்க்கும் போது இன்னும் டென்ஷன் கூடுகிறது. கவலையோடு வருகிறவனுக்கு ஆறுதல் கொடுக்க வேண்டியவர்கள் மனைவிமார். எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனையை வைத்துக் கொண்டு பிறகு அதை பேசலாம். உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா என்று நினைக்கிறேன், கணவன் வீட்டை விட்டு போகிறார். போகிற நேரம் பிள்ளை சுகையினமாக இருக்கிறார், கைக்குழந்தை.
கணவன் பயணத்தை முடிச்சிட்டு வீட்டுக்கு வாரார். வந்த உடனே முதல்ல போய் கணவனை welcome பண்றாங்க. சிரித்த முகத்தோடு welcome பண்றாங்க. உள்ள என்ன நடந்திருக்கிறது தெரியுமா? அந்த புள்ள மௌத்தாயிடுச்சு. வீட்டில் ஒரு ஜனாசா, மையத்தை கொண்டு ஒரு இடத்துல மறைத்து வைத்து விட்டு வருகிற கணவனை மகிழ்ச்சியோடு வரவேற்கிறார். உள்ள வரவேற்று உட்கார வைத்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள் ரெண்டு பேரும். பேசிக் கொண்டிருக்கும் போதுதான் கணவன் கேட்கிறார், பிள்ளை எப்படி இருக்கிறார்கள்? அவங்க சொல்றாங்க, இருந்ததை விட நன்றாகத்தான் இருக்கிறார்கள். நீங்கள் செல்லும் போது இருந்ததை விட நன்றாகத்தான் பிள்ளை இருக்கிறார் என்று சொல்கிறார்கள். சொல்லிட்டு கேட்கிறாங்க, உங்களிடம் ஒருவர் ஒரு பொருளை அமானிதமாக ஒப்படைத்து அந்த அமானிதமாக ஒப்படைத்தவர் அதை உங்களிடம் திருப்பி கேட்டால் என்ன செய்வீர்கள் என்று கேட்ட நேரத்தில் அவர் சொல்றார், நான் திருப்பி கொடுப்பேன். மனைவி சொல்றாங்க, அல்லாஹ் நம்முடைய பிள்ளையை நம்மிடம் அமானிதமாக தந்தான், திருப்பி எடுத்து விட்டான். எவ்வளவு அழகான ஒரு அப்ரோச். பார்த்தால் மகிழ்ச்சியை தருவாள் என்பது இதுதான். உண்மையிலே டென்ஷனாக இருக்க வேண்டிய பெண் அவர்கள், பிள்ளை மௌத்தாக இருக்கிறது, இருந்தாலும் வருகிற கணவனை இன்முகத்தோடு வரவேற்பது ஒரு சாலிஹான பெண்ணுக்குரிய அடையாளம் என்பதை அவர்கள் ஈமான் கொண்டிருந்தார்கள். எனவே தன்னுடைய கணவனை இன்முகத்தோடு வரவேற்று அதற்கு பிறகு மெசேஜை சொல்கிறார்கள். அப்ப பெண்கள் இது ஒரு மார்க்கம் என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கணவனை மன மகிழ்ச்சியோடு வரவேற்க வேண்டும். அடுத்தது, பார்த்தால் மகிழ்ச்சியை தருவாள் என்று சொன்னால் ஆடையில் தோற்றத்தில் மகிழ்ச்சியை தரக்கூடிய நிலை பெண்களிடம் வர வேண்டும். நிறைய குடும்பங்கள்ல போய் பார்த்தால் பெண்கள் இந்த விஷயத்தில் ஃபெயிலியர். நிறைய ட்ரெஸ் இருக்கும், கபர்ட் நிறைய ட்ரெஸ் இருக்கும். ஆனா வீட்டுல கணவனுக்கு முன்னால எப்படி உடுப்பாங்கன்னு கேட்டால் ஒரு 3-4 செட் உடுப்பு இருக்கும். அதுவும் ஃபேடான உடுப்பாக இருக்கும். கணவனுக்கு முன்னால அந்த ஃபேடான உடுப்பு உடுத்துட்டு இருப்பாங்க. வெளியே போகும்போது கலர்ஃபுல்லா போவாங்க. என்ன நடக்குது என்றால், வீட்டில் இவனுக்கு இவனுடைய மனைவியை ரசிக்கக்கூடிய முறையில் மனைவி இல்லை. வெளியே வந்து பார்த்தா வேற பொம்பளை எல்லாம் ரசிக்கக்கூடிய முறையில் வருகிறார்கள். எனவே அவன் வெளியே உள்ள பெண்களை ரசிக்கிறான், வீட்டிலே இருக்கிற மனைவியை இவனுக்கு பிடிக்கவில்லை. இது ஒரு சைக்காலஜிக்கல் ஃபேக்ட். இதை வெளிப்படையாக பேசுவது சிலருக்கு அருவருப்பாக இருக்கலாம், ஆனால் இது உண்மை. இன்றைக்கு சமுதாயத்தில் இருக்கிற மிகப்பெரிய சோதனையும் கொடுமையும் என்னவென்றால், பெரும்பாலான ஆண்கள் வேறு பெண்களோடு தொடர்பு வைத்திருக்கிறார்கள். வரக்கூடிய குடும்ப பிரச்சனைகளை நாம் எடுத்து பார்க்கிற நேரத்தில் என்னுடைய கணவனுக்கு வேறொரு பெண்ணோடு தொடர்பு இருக்கிறது, தொலைபேசியிலே வேறொரு பெண்ணோடு பேசிக் கொண்டிருக்கிறார், வேறொரு பெண்ணோடு தொடர்பு வைத்திருக்கிறார் என்று புலம்பக்கூடிய நிறைய பெண்களை பார்க்கிறோம். என்ன காரணம்? புலம்ப விட்டு அவனை வேறு பெண்ணோடு தொடர்புபட வைத்தவர்கள் நீங்கள். பெண்கள், உளவியலாளர்கள் சொல்கிறார்கள், ஒவ்வொரு மனைவியும் தன்னுடைய கணவனுக்கு முன்னால் ஒவ்வொரு நாளும் புது மணப்பெண்ணை போன்றிருக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு விதமாக அவள் டிரெஸ் செய்ய வேண்டும். கணவனுக்கு எந்த முறையில் டிரெஸ்ஸிங் செய்தால் பிடிக்கும் என்பதை ஒரு பெண் புரிந்து கொள்ள வேண்டும். மௌத்தாகும் வரைக்கும் ஒரு ஆண் ரசிகனாகவே இருப்பான். எனவே அவன் தன்னுடைய மனைவியை மாத்திரமே ரசிக்கக்கூடியவனாக இருக்க வேண்டும் என்றால் வீட்டில் இருக்கிற பெண் தன்னுடைய கணவனுக்கு முன்னால் சுத்தமாக நறுமணம் பூசி வித்தியாசமான ஆடைகளோடு தோற்றம் அளிக்க வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே சொல்கிறார்கள். இதா நவர்த்த இலைஹா சர்ரத்க, அவளை நீ பார்த்தால், சாலிஹான மனைவி இருக்கிறாளே, அவளை நீ பார்த்தால் அவள் உனக்கு மகிழ்ச்சியை தருவாள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதன் அர்த்தம் இதுவாகவும் இருந்து கொண்டிருக்கிறது என்பதை பெண்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சாலிஹான பெண்ணுக்குரிய அடுத்த அடையாளம், இதா அமர்த்தஹா அதாஅத்க. சாலிஹான மனைவிதான் உனக்கு கிடைத்த மிகப்பெரிய கிஃப்ட். அந்த பெண்ணுக்கு நீ ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை கட்டளையிட்டால் அவள் உடனே உனக்கு கட்டுப்படுவாள். குடும்பத்தில் பிரச்சனை வார இடங்கள்ல பிரதானமானது இது. நிறைய பெண்கள் பெற்றோரிடத்தில் இருக்கும் போது செல்ல பிள்ளைகளாக இருப்பாங்க. பெற்றோர் எங்கேயும் போக கூப்பிடுவாங்க, முடியாது, நாம் வரல. ரிலேஷன்ஸ்ல வீட்டுக்கு கூட சில நேரம் பிள்ளைகளை அப்படி விட்டுட்டு நமக்கு பெற்றோருக்கு அது ஒரு பெரிய பொருட்டல்ல. மாமியார் வீட்டுல கல்யாணம் போவோம் வான்னு கூப்பிட்டா நாம் வரல, என்ன பெற்றோர் அப்ப நீ வீட்டுல இருந்து வரும். இப்படி பழகியவர்கள் பிறகு கணவன் வந்து ஒரு இடத்திற்கு போக அழைத்தால் சில பெண்கள் எனக்கு விருப்பம் இல்லை, நாம் வரல, நீங்க போங்க, இப்படி சொல்லும் போது அந்த கணவனுடைய மனதில் வித்தியாசமான வெறுப்புகள் தோன்றுகின்றன. நிறைய நல்ல விஷயங்களுக்கு சில நேரம் அவனுடைய தாய் வீட்டுக்கு போக அழைப்பான், அவனுடைய சகோதரியின் வீட்டுக்கு போக அழைப்பான், சில நேரம் பயானுக்கு போக அழைப்பான், சில நேரங்கள்ல ஜனாசா வீட்டுக்கு போக கூப்பிடுவான், சில நேரங்கள்ல ஹாஸ்பிட்டலுக்கு போக கூப்பிடுவான். ஆனால் இந்த பெண் எடுத்த எடுப்பில் எனக்கு முடியாது, நீங்கள் போவதாக இருந்தால் போய் வாருங்கள் என்று சொல்லும் போது இவனுடைய உள்ளத்தில் அந்த பெண் மீது வெறுப்பு ஏற்படுகிறது. இப்படி பல தடவைகள் நடக்கும் போது படிப்படியாக வெறுத்து மனதிலிருந்து அவளை தூக்கி வெளியே போட்டு விடுகிறான். நல்ல விஷயங்களுக்கு ஒரு கணவன் கட்டளையிட்டால் ஒரு சாலிஹான மனைவி என்ன செய்ய வேண்டும் என்றால் அந்த கணவனுக்கு கட்டுப்பட வேண்டும். அப்ப குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றால் பெண்கள் கணவன்மாருக்கு கட்டுப்படக்கூடியவர்களாக இருக்க வேண்டும்.
நல்ல விஷயங்களில், மார்க்கத்திற்கு முரணானதற்கு அல்ல, நல்ல விஷயங்களில் கணவனுக்கு கட்டுப்படக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதே போன்று ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் நல்ல மனைவிக்குரிய அடையாளம் சொல்கிறார்கள், இதா கிப்த அன்ஹா ஹஃபவத்க, பெண்ணை நீ உன்னுடைய மனைவியை விட்டு விட்டு போனால், வெளிநாட்டுக்கோ வெளியூருக்கோ எங்காவது நீ போனால் உனக்காக பாதுகாக்க வேண்டியதை அவள் பாதுகாப்பாள். பெண்கள் இதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு கணவன் வேறொரு பெண்ணோடு தொடர்பு கொண்டால் பெரும்பாலும் இந்த வேறொரு பெண்ணோடு தொடர்பு என்பது திருமணம் முடிக்காத பெண்கள் கிடையாது. இந்த வேற பெண் என்பது ஏற்கனவே திருமணம் முடித்த ஒரு பெண்ணாகத்தான் இருக்கும். கணவன் இருப்பார், கணவன் வெளிநாட்டில் இருப்பார். வெளிநாட்டில் கணவன் இருக்க இந்த பெண் வேறொருவரோடு தொடர்பு, கணவனுடைய நண்பனோடு அல்லது பக்கத்து வீட்டுக்காரனோடு அல்லது வீட்டுக்கு வந்து போகக்கூடிய ஒருவனோடு அல்லது தனக்கு தெரிந்த ஒருவனோடு ஏதோ ஒரு முறையில் தொடர்பாக இருப்பார்கள். அன்புள்ள சகோதரிகளே, பொதுவாக எந்த ஒரு கணவனுமே தன்னுடைய மனைவி அந்நிய ஒரு ஆணோடு தொடர்பாக இருப்பதை விரும்புவதே கிடையாது. சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உட்கார்ந்திருக்கிற ஒரு சபையிலே ஒருவர் வந்து சொல்லுகிறார், என்னுடைய மனைவி இன்னும் ஒருவர் ஒரு தொடர்பாக இருக்கிறார் என்று சொன்னபோது சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், அவள் மாத்திரம் என்னுடைய மனைவியாக இருந்தால் இந்த இடத்திலே அவளை வெட்டியிருப்பேன் என்று சொன்னார்கள். இந்த செய்தியை சஹாபாக்கள் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட போய் சொல்றாங்க, சஅத் இப்படி சத்தம் போட்டார் என்று. அதுக்கு ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் ரோஷப்படுகிறான், நானும் ரோஷப்படுகிறேன், சஅதும் ரோஷப்பட்டிருக்கிறார் என்றார்கள். இந்த ரோஷம் மூமினிடம் இருக்கும். ஒரு பெண் அந்நிய ஆண்களோடு எந்த வகையிலும் சிரிப்பது, பேசுவது, அவர்களோடு தொடர்பு வைத்திருப்பதை ஒரு நல்ல கணவன் விரும்ப மாட்டான். சிலர் தெரிய வந்தால் அதோடு சேர்த்து வெறுக்க ஆரம்பிப்பார்கள். அன்புள்ள தாய்மார்களே, சகோதரிகளே, ஒரு நல்ல மனைவியாக இருக்கக்கூடியவள், ஒரு சாலிஹான மனைவியாக இருக்கக்கூடிய பெண் தன்னுடைய கணவனுக்கு எக்காரணம் கொண்டும் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் துரோகம் செய்ய நினைக்க கூடாது. அதிலும் குறிப்பாக ஒரு மூமினான பெண்ணை பொறுத்தவரையில் அந்த பெண்ணுடைய குரல் அவுரத்தா இல்லையா என்பதில் நம்முடைய உலமாக்கள் கருத்து வேறுபாடு படுகிறார்கள். அந்த அளவுக்கு ஒரு பெரிய விஷயம் அது. வலா யஹ்பஅன பில் கவுல், அவர்கள் பேசும்போது குலைந்து குலைந்து பேச வேண்டாம் என்ற அந்த குர்ஆன் வசனத்தை வைத்து பெண்ணுடைய குரல் அவுரத்தா இல்லையா என்று கருத்து வேறுபாடு. எதுக்கு என்று கேட்டால் மார்க்கத்தை படித்துக் கொடுப்பதற்கு, பயான் பண்ணுவதற்கு. பெண் ஆண்கள் முன்னால் வந்து பேசலாமா என்று கருத்து வேறுபாடு. இதுல எது ராஜி எது மர்ஜூ என்பதை நான் இங்கே பேச வரவில்லை. ஆனால் நம்முடைய உலமாக்கள் இப்படி கருத்து வேறுபாடு பட்டுக் கொண்டிருக்கும் போது நம்முடைய பெண்கள், கணவன் வெளிநாட்டிலே இருக்கிறான், கணவன் வெளியூரிலே இருக்கிறான், கணவன் வீட்டிலே இல்லை, அந்நிய ஆண்களோடு, அதிலும் சில நேரங்களிலே இந்த மீடியாக்களிலே தோன்றி டிவியிலே ரேடியோக்களிலே அங்கே நிகழ்ச்சி நடத்தக்கூடிய ஒளிபரப்பாளர்களோடு சேர்ந்து உல்லாசமாக பேசக்கூடிய நிறைய முஸ்லிம் பெண்களை நம்முடைய சமுதாயத்திலே நாம் பார்க்கிறோம் என்றால் எப்படி அந்த குடும்பங்கள் மகிழ்ச்சியாக இருக்கும் என்பதை நாம் ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். எனவே ஒரு வீட்டில், ஒரு குடும்பத்தில் மகிழ்ச்சி சந்தோஷம் வர வேண்டும் என்றால் கணவனும் மனைவியும் பரஸ்பரம் ஒருவர் ஒவ்வொருவரும் சுன்னாவை நம்முடைய வீடுகளிலே கடைபிடிக்க கடமைப்பட்டிருக்கிறோம்.